Agananuru padal. மருதம் மட நெஞ்சே அழியாதே திணை: மருதம். துறை: உணர்ப்புவயின் வாரா ஊடல். பாடியவர்: நக்கீரர். பாடப்பட்டவர்: தலைமகன் நெஞ்சிற்கு. நின் வாய் செத்து நீ பல உள்ளி. பெரும் புன் பைதிரை வருந்தல் அன்றியும். மலைமிசைத் தொடுத்த மலிந்து செலல் நீத்தம். தலை நாள் மா மலர் தண் துறை தயங்குக். கடற்கரை மெலிக்கும் காவிரிப் பேரியாற்று அறல் வார் நெடுங் கயத்து அரு நிலை கலங்க. மால் இருள் நடுநாட் போகித் தன் ஐயர். காலைத் தந்த கணைக்கோட்டு வாளைக்கு. அவ்வாங்கு உந்தி அம் சொல் பாண்மகள். நெடுங் கொடி நுடங்கும் நறவு மலி மறுகில் பழஞ் செந் நெல்லின் முகவை கொள்ளாள். கழங்கு உறழ் முத்தமொடு நன்கலம் பெறூஉம். பயம் கெழு வைப்பிற் பல் வேல் எவ்வி. நயம் புரி நன் மொழி அடக்கவும் அடங்கான். பொன் இன நறுமலர்ப் புன்னை வெஃகி. திதியனொடு பொருத அன்னி போல. விளிகுவை கொல்லோ நீயே கிளி எனச். சிறிய மிழற்றும் செவ் வாய்ப் பெரிய. கயல் என அமர்த்த உன் கண் புயல் எனப். புறம் தாழ்பு இருளிய பிறங்கு குரல் ஐம்பால். மென் நேர் மருங்குல் குறுமகள். பின்னிலை விடாத மடம் கேள் நெஞ்சே. உன் பேச்சைக் கேட்காமல் நீ பலவாறாக நினைத்து வருந்துகிறாய். மலையின் மீது திரண்ட வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி, முதன் முதலில் மலர்ந்த அழகிய மலர்கள் நிறைந்த குளக்கரையில் தங்கி, கடற்கரையை அரித்துச் செல்லும் காவேரி பேரியாற்றின் மணல் வார்ந்த நீண்ட குளத்தில் உள்ள தெளிந்த நீரை கலங்கச் செய்யும். அப்படிப்பட்ட ஊரில் தன் தந்தையர் காலையில் கொண்டு வந்த கணுக்களையுடைய கொம்பினை உடைய வாளை மீனுக்கு அழகிய உந்தியையும் இனிய சொற்களையும் உடைய பாண்மகள், நெடிய கொடிகள் அசையும் கள் விற்கும் தெருவில், பழைய செந்நெல்லின் விலையை வாங்காமல் கழங்கு போன்ற முத்துக்களோடு நல்ல அணிகலன்களையும் பெறும் வளமான ஊரில் வாழ்கிறாள். பயம் தரும் செல்வத்தை உடைய பல வேல்களை ஏந்திய எவ்வியின் நல்ல மொழிகளைக் கேட்டும் அடங்காத அன்னியைப் போல, பொன் போன்ற பூங்கொத்துக்களை உடைய புன்னை மரத்தை விரும்பிய திதியனோடு போர் செய்து அழிந்தது போல, நீயும் அழிந்து விடுவாயோ? கிளி போல் சிறிய சொற்களைப் பேசும் சிவந்த வாயையும், கயல் மீன் போன்ற அழகிய கண்களையும், மேகம் போல் தொங்கி அடர்ந்த கூந்தலையும், மின்னலைப் போன்ற இடையையும் உடைய இளம் பெண்ணே, என் பேச்சைக் கேட்காத முட்டாள்தனமான மனமே, ஏன் இப்படி வருந்துகிறாய்? பாடலின் சுருக்கமான விளக்கம்: தலைவன் ஒருவன் தலைவியின் பிரிவால் வருந்துகிறான். அவளை பிரிந்து சென்றது தவறு என்று உணர்கிறான். அவளுடைய ஊரின் வளத்தை நினைத்து வருந்துகிறான். தலைவியின் அழகையும் அவள் பேச்சைக் கேட்காத தன் முட்டாள் தனமான மனதையும் நொந்து கொள்கிறான்.
காவிரி ஆற்றின் வளத்தால் செழித்த பகுதியில் வாழும் தலைவன் பரத்தையரிடம் மயங்கித் திரிகிறான். அவனுடைய தவறான நடத்தையை விட்டு விலகும்படி அறிவுரை கூறியும் அவன் கேட்கவில்லை. இதனால் தலைவியின் தோழி தலைவனை கடிந்து பேசுகிறாள். அன்னி திதியனோடு போரிட்டு அழிந்தது போல நீயும் அழிந்து போவாயோ, உனது தவறான எண்ணங்களை விட்டுவிடு என்று தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.